நீங்கள் ஃபோனில் உட்காந்துருந்தீங்க, 10 பதில் கிட்ட வந்தது.
கவிதை வந்து பதில் வந்துட்டா?
எனக்கு தெரியாது என்ன பதிலண்டு.
ஒருத்தருக்கும் தெரியாதா?
பலரும் சொன்னார்கள், ஆனால் நீங்கள் பதில் சொல்லணும் என்ன பதிலாண்டு.
பதிலா சொல்லி இருக்கிறோம் பல பேர். நீங்க பதில தர இல்லை என்னன்னு.
நான் பதில் சொல்லவா?
ம்.
பேனா.
பேனாண்டு சொன்ன நாங்கள் ஐயோட.
யார் சொன்னா பேனாண்டு?
நான் சொன்னேன், நான் பேனாண்டு போல் பேனாண்டு சொன்னேன். பேனாண்டு.
பேனா சொன்னீங்களா? நான்
பேனா சொன்ன, பென்சில் என்ன பத்மினி.
பென்சில் இல்ல, பென்சில் இல்ல, பேனா.
நான் தான் பேனாண்டு சொன்னேன்.
அப்ப வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதுக்கு தான் செல்வி நித்யானந்தன் பேனா கொண்டு வந்து காட்டினவா.
நான் அப்ப நான் வெளியில போயிட்டேன், டெலிஃபோன் வந்ததால வெளியில போயிட்டேன். நான் பேனாதான் சரி. என்ன சொன்னா சரியா பேனா?
வெளியில் போகல, ஃபோனில் போயிட்டீங்க. நீங்கள் வெளியில் போகல, ஃபோனில் காய்ச்சி கொண்டிருந்தீங்க.
என்னன்னு சொன்ன? ஓ, நான் போன்ல கதைச்சு கொண்டிருந்தேன்.
ஆ, என்ன பேனா உங்களோட கவிதைக்கு அது சொல்லு, திரும்ப சொல்லுங்க.
டெலிஃபோன்.
நாலு வரியும் எதில் இருப்பான் தேஞ்சு போ.
நாளும் என்னுடன் உறவாடி நகையாடி, நாளும் என்னுடன் உறவாடி நகையாடி, என்னோடு நிழலாய் என் கூட பிறந்தவள் போல், என்னோடு நிழலாய் என் கூட பிறந்தவள் போல், கருத்தாய் கரிசனமாய் கரம் கோர்த்து கதைகள் பல பேசிடுவாள்.
ஆ ஓகே. ஆ போல், சரி
கருத்தாய் விளங்குத.
சரி, ஓகே. ஆ
என்றுமே நான் தானென உருகி உருகி வலம் இடம் வலம் வருவாள். இடம் வலம் இடமிருந்து வலம் வருவாள்.
வருவான். ஓகே.
நான் அழும்போது அவள் அழுவாள், சிரிக்கும் போது சிரிப்பாள். துன்பத்தில் அவள் துன்பத்தில் நான் இன்பம் கண்டேன். நாட்கள் செல்ல செல்ல அவள் தேய்பிறையானாள்.
ம்
இன்று அவள் என்னுடன் இல்லை, அவள் காலமாகி விட்டாள். தியாக தீபம் இவள், மறக்கப்பட வேண்டியவள் அல்ல.
பால் பெயிண்ட தான் நான் சொன்னேன்.
நான் இப்ப பேனை தான் என்ன சொன்ன பேனை இதாலதான் நாங்க எழுதுறோம். எந்த எந்த நாங்க என்னத்தை எழுதினாலுமோ, உறவு எழுதினாலுமோ, நான் சிரிப்பா எழுதினாலுமோ, கூட பிறந்த மாதிரி எப்போதுமே என்னோட இருக்கிறது. இந்த கருத்தாக கரிசனமாக பக்குவமாக எழுதுறது, கரங்கோத்து கதை பேசுவாள்.
சரியா சரியா, நன்றி.
என்றுமே நான் தான் என உருகி உருகி வரம் வருவாள்.
ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள் ஜெயராணன் அவர்களே. ஆ நன்றி,
அதான் வாழ்த்துக்கள்,
நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஜானடேசன்.
சிறப்பு,
வாழ்த்துக்கள்.
ம்.
நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம். இப்பொழுது இளையவர்கள் படைப்புகள், பின்பு ஜெயராணன் ரெடி தானே?
ஓமா, நீங்க பாப்ப, நீங்க சொல்லுங்க.
சரியா.
நீங்க ஆகாஷ்ல வாரீங்களோ இல்லைன்னு?
இல்லை, நான் அடுத்த.